Vangaa Makkalae, இன்னைக்கு வீடியோல கோயில்ல பிரசாதமா கொடுக்கக்கூடிய சக்கரை பொங்கலோட டேஸ்ட் அமிர்தமா இருக்கும். அதை எப்படி வீட்ல ஈஸியா பண்றதுன்னு பார்க்கலாம். அளவுக்கு உங்க வீட்ல இருக்க கப்பு டம்ளர் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு கப் அளவுக்கு பாசி பருப்பு போட்டுடலாம். தண்ணி ஊத்தி நல்லா மூணு டைம் கழுவி எடுத்துக்கோங்க. அரிசியும் பருப்பையும் தண்ணியில ஊற வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. அரிசி பருப்புல தண்ணியை வடிகட்டிட்டு அரிசி எடுத்து அதே கப்பில் ஆறு கப் அளவுக்கு தண்ணி ஊத்திக்கலாம். ஒரு கப் அளவுக்கு பாக்கெட் பால் ஊத்திப்போம். பசும்பால், எருமாட்டு பால், பாக்கெட் பால் எந்த பால் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதை கலந்து விட்டு குக்கர்ல மூணு விசில் வச்சிடலாம். அரிசி எடுத்து அதே கப்பில் அஞ்சு கப் அளவுக்கு வெல்லத்தை போட்டு அதுல அரை கப்பு தண்ணி ஊத்தி வெல்லத்தை நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா வடிகட்டி எடுத்துக்கலாம். இதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய வெல்லம் நல்லா நயமான பாகு வெல்லமா இருக்கணும். இது போல கருப்பா இருந்தா நல்லா சக்கரை பொங்கலுக்கு சூப்பரா இருக்கும். அரிசியும் பருப்பு நல்லா வெந்திருக்கு. இதனோட பதம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பொங்கல் பண்ற அளவுக்கு நல்லா கொழ கொழன்னு இருக்கணும். இப்ப வடிகட்டி வச்சிருக்க வெள்ளப்பாகை இதுல ஊத்தி நல்லா கலந்து விட்டுருவோம். வீட்டுல பண்ற சக்கரை பொங்கல் சாதத்தை நல்லா குழைய விட்டு அதுக்கப்புறமா வெள்ளப்பாகு ஊத்துங்க. நீங்க வெள்ளப்பாகு ஊத்துனதுக்கு அப்புறம் சாதம் வேகவே வேகாது. சக்கரை பொங்கல் நல்லா குழைய இருக்கு. இந்த ஸ்டேஜ்ல எந்த கப்பில் அரிசி பருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு நெய்யை ஊத்தி கலந்து விட்டுருவோம். நான் எடுத்திருக்க அரிசி பருப்போட அளவு வந்து பாத்தீங்கன்னா கால் கிலோ கால் கிலோ இருக்கும். இந்த ஸ்டேஜ்ல அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தனியா ஒரு பாத்திரத்துல மீதி இருக்கிற ஒரு கப்பு நெய் அதுல ஊத்தி அது கூடவே ஒரு கையை முந்திரியை போட்டு நல்லா வறுத்தரலாம். முந்திரி நல்லா செவந்து வரட்டும். இந்த ஸ்டேஜ்ல ஒரு கையளவுக்கு திராட்சையை போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இதை எடுத்து சக்கரை பொங்கல் தலையில ஊத்திடலாம். சக்கரை பொங்கலை நல்லா கலந்து விடுங்க. இந்த ஸ்டேஜ்ல தான் நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியை போடணும். அப்பதான் அந்த வாசனை வந்து நல்லா கம கமன்னு இருக்கும். கோவில்ல கொடுக்கிற சக்கரை பொங்கல் அதே டேஸ்ட்ல வேணும் அப்படின்னா சின்ன துண்டு அளவுக்கு பச்சை கற்பூரம் எடுத்திருக்கேன். அதை நல்லா நுணுக்கி இதுல போட்டுருவோம். இந்த சக்கரை பொங்கலோட ஹைலைட்டே வந்து பாத்தீங்கன்னா இந்த பச்சை கற்பூரம் தான். இதை போட்டதுக்கு அப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை ஊத்தி கலந்து விட்டு இறக்கிடுங்க. இந்த சக்கரை பொங்கல் கையிலையும் ஒட்டாது, இலையில வச்சா இலையிலையும் ஒட்டாது. டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். நீங்க கண்டிப்பா கோயிலுக்கு போயிருப்பீங்க. எந்த கோயில்ல எந்த பிரசாதம் ரொம்ப ஃபேமஸ் ஆனதுன்னு சொல்லிட்டு அந்த கோயில் பிரசாதத்தை மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க மக்களே.